Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் இதை பார்த்ததோ கார்த்திகா கிட்ட உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதோ உடனே சேரன் கிட்ட வந்து கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் வந்து உங்களை பற்றி எல்லா விஷயமும் என்கிட்ட வந்து கார்த்திகா சொல்லிட்டா. நீங்கள் ரெண்டு பேரும் விரும்பினது உங்களுடைய டீசெண்டான லவ்ல இருந்து எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட வந்து அவன் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் தான் உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் எனக்கு நிறைய ரெஸ்பெக்ட் இருக்குது. அதே மாதிரி என்னுடைய அத்தை வந்து உங்ககிட்ட நடந்துக்கிறது இது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கு. உங்களுக்கு தம்பியாக என்னால் பொறுக்க முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு நல்லா சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கஸ்தூரி அங்கே வந்து, அடி பாவி, எதுக்காகடி இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன்? மாப்பிள்ளை நீங்கள் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. இதில் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது? நான் கூட தான் வந்து லவ் பண்ணியிருக்கேன், அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதை வந்து நான் இப்போ சொன்னால் உடனே என்னுடைய கேரக்டரை தப்பாக எடுத்துப்பீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்தந்த வயசில் வர்றது தான், இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நானும் கார்த்திகாவும் சந்தோஷமா இருக்கமா, அவ்வளோதான் சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து கஸ்தூரி என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சினோம் எல்லாத்தையுமே இந்த படுபாவை நடத்தி வச்சுட்டான்னு சொல்லிட்டு கார்த்திகாவை கூட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே சேரன், இதை ஏற்றுக்கிறதுக்கும் பெரிய மனசு வேணும், இதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் கார்த்திகாவை நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்லி கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.